வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரகுபதி ராகவ ராஜா ராம் பதித்த பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம் பதித்த பாவன சீதாராம் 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 பஜ் பியாரே தூ சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம் பதித்த பாவன சீதாராம் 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 பஜ் பியாரே தூ சீதாராம். நண்பர்களே, என்ன இன்னைக்கு பஜன்லாம் பயங்கரமா நினைக்கிறீங்களா? இன்னைக்கு நான் அந்த பாட்டை ஏன் பாடுறேன்னா, மைத்திலி தாக்கூர் அவங்கள பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். இந்த யங்கஸ்ட் MLA பீகார். அவங்க பாருங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான், கரெக்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் BJP ஜாயின் பண்றாங்க. அக்டோபர் பதினாலு, கரெக்டா நவம்பர் பதினாலு ரிசல்ட்டு. நவம்பர் பதினாலுல அவங்க MLA ஆயிட்டாங்க. எவ்வளோ பெரிய இது பாருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் நார்மலான விஷயம் கிடையாது. இது இது நார்மல் கிடையாது. ஏன்னா அவங்க அப்பா கிட்ட ஒரு ஒரு இன்டர்வியூல அவங்க அப்பா சொல்றாரு, அவர் எம்ஏ ஆர்ட்ஸ் டிகிரியில முடிச்சிருக்காரு. எம்ஏ முடிச்சுட்டு பீகார்ல எந்த வேலையும் கிடைக்கல. வேலை கிடைக்காததுனால அவரு அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகுறாரு துவாரிகா, துவாரிகா டெல்லி. டெல்லியில போயிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் ஃபர்ஸ்ட் வந்து தன்னுடைய பெண்ணை படிக்க வைக்கிறாரு. அது வரைக்கும் ஸ்கூல்லேயே சேர்த்து விடல. ரொம்ப வறுமையான சூழ்நிலை, ஒரு சின்ன ரூமு. அந்த ரூமுக்குள்ளே தான் அவங்க அஞ்சு பேர், ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு, அவங்க ஒய்ஃப், மொத்தம் அஞ்சு பேர். அவங்க அஞ்சு பேரும் அந்த ஒரு சின்ன ரூம்ல தான் இருப்பாங்க. அந்த ரூமுக்குள்ளே இருந்து தான் அவங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க தாத்தா அவங்க தாத்தா வந்து சின்ன பிள்ளையிலேருந்து நிறைய அந்த ராமாயணத்துல உள்ள எல்லா பகுதியும் சொல்லி கொடுத்துருக்காரு. ஆரம்பம் முதல் அவங்க தாத்தா பாடலாக பாடி, அது எப்படின்னா அவர் வந்து ஒரு பாட்டு கற்றுக்கிட்டெல்லாம் அவர் எதுவும் இது பண்ணல. அவர் வந்து பாடல் ஆசிரியரும் கிடையாது. அவர் இயற்கையாகவே வந்து அவருடைய ஹாப்பினஸ்க்காக, அவருடைய மன மகிழ்ச்சிக்காக அவர் அது மாதிரி ராமாயணத்தை படித்து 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 பாடி அதை தன்னுடைய பேத்திக்கு சொல்லி கொடுத்து தன்னுடைய பேத்திக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி, அவங்க அப்பாவும் அவரும் ஒரு பொயட்ரி, அவரும் வந்து ஒரு யூடியூபர். அவங்க குடும்பத்தில் எல்லாருமே யூடியூபர். மைதிலி ஒரு யூடியூபரு, அவங்க அண்ணன் ரிஷப் தாக்கூர் அவரும் ஒரு யூடியூபரு, அயாச்சி தாக்கூர் அவரும் ஒரு யூடியூ யூடியூபரு. நாலு பேருமே யூடியூபர் தான். வீட்லேயே அவங்க வந்து அவங்க ஒரு சின்ன சின்ன விஷயம்னா கூட இதெல்லாம் ஒன்றா உட்காந்து அவங்க அம்மா வீடியோ எடுப்பாங்க, அவங்க நாலு பேரும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. அவங்க அப்பா இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி அவங்க பாட்டு பாடுறது, அதை வந்து அவங்க எல்லா ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து லைவாக இது லைவாக பிளாக் பண்ணுவாங்க. அதை அவங்களுக்குன்னு ஒரு பயங்கர ஃபாலோவர்ஸ், ஆச்சரியப்படுற அளவுக்கு ஃபாலோவர்ஸ் மூணு பேருக்குமே ஃபாலோவர்ஸும் இருக்காங்க, சப்ஸ்கிரைபர்ஸும் அதிகம் அவங்களுக்கு. அவங்களுக்கு டோப்பு, அதாவது வந்து மக்கள் அவங்கள ரொம்ப, அவங்க மியூசிக்னா என்னன்னா அவங்க வந்து பாரம்பரிய மியூசிக், அந்த அவங்க உள்ள பீகாரில் போஜிபுரி, ஹிந்தி பாடல்கள் எல்லாமே பக்தி பாடல்களும் பாடுவாங்க, சாதாரண பாடல்கள், சினிமா பாடல்கள் பாடிருக்காங்க. அவங்களுடைய சில வந்து ரெக்கார்ட்ஸ்லாம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல லிட்டில் சாம்ப்ஸ் ஜி டிவியில் அவங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. இந்தியன் ஐடல் ஜூனியரில் சோனி டிவியில் அவங்க ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐ ஜீனியஸ் யங் சிங்கிங் ஸ்டாரில் அவங்க வந்து ஏ ரப்பான்னு ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. முக்கியமாக அவங்க இதுலேயே வந்து ராம் சரித்தர் ஃபுல்லாகவே அது துளசிதாஸ் அவங்கள பற்றி அவங்க பாடல்கள் நிறைய பாடியிருக்காங்க. பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எலெக்ஷன் கமிஷன் பீகார் மதுபனியில் பிராண்டு அம்பாசிடர் அவங்கள வந்து அறிவிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஎம் மூலம் பிஎம் நமது பிரைம் மினிஸ்டர் மூலயமா அவங்களுக்கு வந்து சன்ஸ்கிருதி ராஜ்தூத் அவார்டு கிடச்சிச்சு. அது மட்டும் இல்லை, அவங்க நம்ம வாரணாசி கோயில் திறந்தப்பையும் அங்கே போய் சாமி பாட்டு பக்தி பாடல்கள் பாடினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்களுக்கு அலிநகரில் MLA சீட்டு கொடுத்தாங்க. ஒரே மாசத்துல நின்று ஜெயிச்சு வெற்றி பெற்று பதினோராயிரம் ஓட்டுங்க, பதினோராயிரத்தி எழுநூறு ஓட்டுக்கு மேலே அதிக வாக்கு பெற்று ஜெயிச்சாங்க. அவங்க அவரை ஏற்று நின்னாங்க வினோத் மிஸ்ரா, அவர் ஒரு வயசானவர், அறுபத்தி மூணு வயசு, ஒரு பெரிய ஒரு பொலிட்டீஷியனு, அவரே தோற்கடிச்சாங்க. மேலும் இவங்க இவங்க ரிஷப் தாக்கூர் அவரும் ஒரு பிளாக்ஸ் பண்றவர் தான். அவர் டீ போட்டா ஜூஸ் போட்டா கூட அவங்க அம்மாவுக்கு போறது வந்து அப்படியே வீடியோ எடுத்து போட்டு யூடியூப்ல போட்டு அவருக்கு லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்க அவர் வந்து தபேலா மாஸ்டர், தபேலா இவங்க மூணு பேருமே தான் எல்லாம் பண்ணுவாங்க. தபேலா மாஸ்டர் அப்பாவோட சேர்த்து நாலு பேருமா. அவர் வந்து ரிஷப் தாக்கூர் வந்து தபேலா இது பண்ணுவார். அயாச்சி வீடியோ விளாக்ஸ் பண்றது, அவர் பாடல் பாடுறது, அதே மாதிரி வீடியோ எடிட் பண்றது. ஒரு அவர் ஒரு இதில் சொல்லியிருப்பாரு, ஒரு சின்ன நாயை வச்சு கூட நான் வந்து வீடியோ எடுத்து போட்டேன்னா எனக்கு ஆயிரம் பேருக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்துடுறாங்க, அது மாதிரி நான் பேசுவேன், எனக்கு திறமை இருக்குன்னு. அதே மாதிரி அவர் ஜோக் நல்லா சொல்லுவார், அவர் கவிதைகளும் நல்லா சொல்றது தான் அயாச்சி அயாச்சி தாக்கூர். மைதிலி தாக்கூரும் சும்மா சாதாரணம் கிடையாது, அவங்களும் மல்டி டேலண்டட் தான். அவங்க சிங்கரு, எடிட்டர், பெயிண்டர், அவங்க பயங்கர மல்டி டேலண்டட் பர்சன் அவங்க. அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல குளோபல் எக்ஸலன்ஸ் அவார்டும் கிடச்சிச்சு, ராஜீவ்காந்தி அவார்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. அது மூலிமா அவங்க நிறைய அவங்க பாலிவுட்லேயும், அதாவது ஹிந்தி படத்தில் நிறைய பாட்டு பாடிருக்காங்க. அவங்க இவங்க இவங்களே ஒரு சேனல் மாதிரி மூணு பேரும், அப்பாவது தனி சேனல், நாலு பேருமே சேனல் மாதிரி வச்சு நடத்திருக்காங்க. அதில் பல லட்ச சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அவங்களுக்கு. ஹிந்தி விஸ்வ பரிஷத்தில் கோவாவில் அவங்கள கவர்னர் கையால் அவங்க ரெண்டாவது அவார்டு பெற்றாங்க. அவங்களுக்கு அவங்கள பற்றி பேசுனா பேசிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு அவங்க வந்து ஆக்டிவாக இருந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்க ஆனால் ஆரம்பித்தது மீடியா லைஃப் தான். மீடியா லைஃப்பில் யங் யூடியூபராக அவங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க ஆயிரம் கச்சேரிக்கு மேலே, அதாவது ஆயிரம் ஷோக்கு மேலே பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக அவார்டு வாங்கினாருன்னா கவர்மெண்ட் ஷோவில் இருந்தால் தான் அவார்டு வாங்க முடியும், அதில் தான் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த பயங்கர இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறது அவங்க தான். இருபத்தஞ்சி வயசுல எவ்வளோ பெரிய ஒரு, அதாவது வந்து ஒரு எங்கே ஒரு ஒரு உச்சத்தை அடைய முடியுமோ அங்கே அடைஞ்சிட்டாங்க இருபத்தஞ்சி வயசுல. அவங்கள இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக, உலகம் ஃபுல்லாக அவங்கள பாராட்டுது. அவங்கள அவங்கள எடுத்துக்காட்டா இன்னைக்கு எல்லாருக்கும் எடுத்து காமிக்கிறாங்க. அவங்க அவங்க வீடியோலாம் பழைய வீடியோலாம் பார்த்தா ரொம்ப அப்படியே லீனாக இருப்பாங்க. சாப்பாடே சாப்பிடாத மாதிரி அப்படி ரொம்ப லீனாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு டேலண்ட்டு இன்னைக்கு அவங்கள எவ்வளோ பெரிய ஒரு பதவிகளை கொண்டு வந்திருக்கு. இன்னும் அவங்களுக்கு நிறைய நாள் இருக்குது. இப்போதான் இருபத்தஞ்சி வயசு, இன்னும் எதிர்காலம் நிறையா இருக்குது. இருபத்தஞ்சி வயசுலேயே அவங்க அலிநகரில் MLA ஆயிட்டாங்க. அதில் இப்போ என்ன அவங்க அறிவிச்சிருக்காங்கன்னா, முதல்ல நான் அலிநகரை வந்து சீதா நகர்னு மாற்றுவேன். அவங்க சீதாவை பற்றி நிறைய பாடல்களாக பஜன் சொல்லுவாங்க ஹிந்தியில், பஜனாக பாடியிருக்காங்க, பக்தி பாடல்களாக பாடியிருக்காங்க. அவங்க மூணு பேரும் ப்ளஸ் அவங்க அப்பா கூட உட்காந்து ஒவ்வொருத்தரையும் வீடியோ எடுத்து அதை வந்து வீட்லேயே செல்ஃபாக இப்போ ஸ்டூடியோ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நல்ல நிலைமையில் இருக்காங்க, ஸ்டூடியோ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப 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 கஷ்டப்பட்டாங்க அவங்க. இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதனால நம்ம இதெல்லாம் ஒரு மொராலாக எடுத்துக்கணும், அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கணும். எந்த ஒரு இதுலேயுமே வெற்றி வந்து உடனே கிடைச்சிடாது. வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நிறைய ஹார்ட் ஒர்க்குன்னா அது நீங்கள் தனியாக இருப்பீங்க பார்த்தீங்களா? தனியாக நம்ம குருநாதர் ஆனந்த ஸ்ரீனிவாசன் சொல்லுவார், பத்தாயிரம் மணி நேரம் நீங்கள் தனியாக நீங்கள் ஒரு ஒரு வேலைக்கு கொடுத்தாதான் அதில் நீங்கள் வந்து ஜெயிச்சு வர முடியும். அது வரைக்கும் நீங்கள் ஹார்ட் ஒர்க் புட்டப் பண்ணிக்கிட்டே இருங்க, பண்ணிக்கிட்டே இருங்க. நான் அதான் உங்களுக்கும் சொல்கிறேன், என்னை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் சொல்கிறேன், நீங்கள் தனியாக போராடுங்க. ஒரு பத்தாயிரம் மணி நேரம் எக்ஸலண்ட் அவங்கவுங்க தொழில், ஒரு மெக்கானிக்காக ஒரு பத்தாயிரம் மணி நேரம் ஒரு மெக்கானிக் தொழில் அவங்க கொடுத்து பாருங்க, அவங்க ஒரு ஃபைட்டர் ஆயிடுவாங்க. அவங்க பின்னாடி அவங்க தான் ஒரு பெரிய ஒரு மெக்கானிக்காக இருப்பாங்க. அது மாதிரி எல்லா வேலைக்குமே ஒரு வேலையை செய்ய செய்ய திரும்ப செய்ய செய்ய தான் நமக்கு வந்து அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நம்ம எடுத்தவங்களாம் ஜெயிக்கவே முடியாது. அதே மாதிரி உடல் நலம் இல்லாமல் மனநலம் சரியில்லாமல் இருக்கவங்க மாறுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் மாற்றம் உண்டு, மாற்றம் தொடங்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு. எல்லாத்தையும் ஏற்று போராடுங்க. அந்த இடத்துல போராடி தான் நீங்கள் ஜெயிக்கணும். அதுக்காக தான் நம்மளுக்கு கடவுள் வாழ்க்கை கொடுத்துருக்காரு. போன நேரம் வராது. Time and tide wait for no any one. O என்னன்னா நேரமும் அலைகளும் யாருக்கும் காத்திருக்காது, அது போயிட்டே இருக்கும். அது மாதிரி நம்மளும் யாரும் காத்திருக்கோம், நம்ம போயிட்டே இருப்போம், கடந்து போயிட்டே இருப்போம். பின்னாடி உள்ளதை எடுத்து அப்புறம் பின்னாடி உள்ளதெல்லாம் எடுத்து மனசுல வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. நடந்தது நடந்துருச்சு, முன்னேறி போக தான் பார்க்கணும். இந்த மைத்திலி தாக்கூர் மூலமா உங்களுக்கு மோட்டிவேஷனல் ஸ்டோரியா இதை சொல்றேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னுடைய சேனல் மாஸ் வாய்ஸ் தமிழுக்கு ஆதரவு கொடுங்க. எனக்கு ஹிந்திலையும் மாஸ் வாய்ஸ் ஹிந்தின்ற ஒரு சேனல் இருக்கு. உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.